இன்றைக்கி ஒரு புது கண்டென்ட் பார்க்கலாம். அதாவது வந்து பொண்ணு கிடைக்கல, பொண்ணு கிடைக்கல, பொண்ணு கிடைக்கலம்பாங்க. ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்களுக்கு, நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏஜுக்கு மேலே பொண்ணு கிடைக்காது. நல்லா இருந்தாலும் கிடைக்காது. அது நேரமாக ஜோசியம் பார்க்கறது, வேறு கோயிலுக்கெல்லாம் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் நிறையா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கிடைக்காது. அது நேரம் காலமும் சொல்லலாம், விதி, என்ன பண்ணுறது. ஒரு சிலருக்கு அமையும், ஒரு சிலருக்கு அமையாது. இது ஓகே. வேறு என்ன வேலை? மார்க்கெட்டிங் வேலை. இதில் இதுக்கு வேலைக்கு போனால் பொண்ணு கிடைக்குமானா, என்ன வேலைக்கு போனாலும் சம்பளம் நல்லா இருந்தால் மட்டும்தான் பொண்ணு கிடைக்கும். ஒன்று, சம்பளம் நல்லா இல்லைனாலுமே ஓரளவுக்கு சம்பாதிச்சாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணை தேடினாலும் கிடைக்கும். ஏதோ படிப்பு கம்மியாக வசதி கம்மியாக இருக்கிற பொண்ணுங்க ஓரளவுக்கு கஷ்டப்படுறாங்க, அவங்க நம்மளுக்கு கஞ்சி ஊற்றுவாங்க, போனால் வாழ்க்கை அமையும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களும் ஒத்து போய் இவங்களும் ஒத்து போய் வசதி கம்மியாக இருக்கிறவங்கள பார்த்து கல்யாணம் முடிச்சா அமைக்கலாம். நீங்கள் ஒரு 10,000 வாங்கிட்டு அந்த பொண்ணு ஒரு 10,000 வாங்குச்சுன்னா அது நிலைக்காது. காதலிச்சு கல்யாணம் முடிப்பது வேறு, பார்த்து கல்யாணம் முடிப்பது வேறு. சரிங்களா? நீங்கள் 10,000 வாங்கும் பொழுது அவங்க நம்மளை ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்க பொண்ணு வீட்டில், அது கஷ்டம். நீங்கள் 30,000 வாங்கும்போது அந்த பொண்ணு வீட்டில் ஒரு 8,000 9,000 சம்பளம் வாங்குறது பெட்டராக இருக்குது. அப்போது உங்களுக்கு கல்யாணங்கிறது ஈஸியாக அமையும். இப்படி தான் வாழ்க்கை தத்துவமே போயிட்டுருக்குது. கரெக்டாங்க. பொண்ணு பார்க்குறது, பொண்ணு வந்து அமையிறது, பொண்ணு தன்னைத்தானாக அமையுமா, தன்னைத்தானாக அமையுமானா அது அமைகிறது கஷ்டம். அதுக்கு எந்த மாதிரி வேலை செஞ்சால் அமையும்? எதுலேயுமே பொறுப்பு முக்கியம். பொறுப்பாக இருந்தால் பொண்ணு கிடைக்குமா? கண்டிப்பாக பொறுப்பாக இருந்தால் பொண்ணு கிடைக்கும். ஆனால் பொறுப்பாக தான் இருக்கிற வீட்டில் பொறுப்பு, எந்த பழக்கமும் இல்லை, எந்த விஷயமும் எனக்கு பழக்கம் கிடையாது, நல்லா தான் இருக்கிறேன். ஏன்னா 45 வயசாச்சு, ஒன்றும் கிடைக்கல பொண்ணு. வீடெல்லாம் கட்டிக்கிற சூப்பராக இருக்குது வீடு, நல்லா சம்பாதிக்கிற, அப்பா தாத்தாவுக்கு சாப்பாடு போடுறேன், தாத்தா பாட்டிக்கு சாப்பாடு போடுறேன், நிறைய பேர்த்துக்கு ஊருக்கே சாப்பாடு போடுறேன், ஒழுக்கமாக இருக்கிற, எந்த பழக்கமும் இல்லை, ஆனால் பொறுப்பாக இருக்கிற, எந்த பொண்ணும் அமையலைம்பாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? வேலையை மாற்ற முடியாது. என்னோட அனுபவத்தை சொல்கிறேன். நானும் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொறுப்பு வேணும், சுற்றி வியாபாரம் பண்ணுற வேலையை வேணும். இதில் வந்து நல்லா அமையும். சுற்றினா ஊர் சுற்றி கிடையாது, மார்க்கெட் சுற்றி வியாபாரம் பண்ணால் விடாமுயற்சி, அதாவது உங்களோட திங்கிங், உங்களோட மைண்டு, உங்களோட விஷயம், என்ன யோசனை தோணுது, ஒரு மார்க்கெட்டில் வியாபாரம் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற திங்கிங், தினந்தோறும் என்ன உங்களை பார்க்குறாங்க, என்ன கவனிக்கிறாங்க, இந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்குறாங்கிற அளவுக்கு கவனிக்கிறாங்களா, அதுக்கு தகுந்த வேலையை நீங்கள் செய்கிறீங்களா, உங்களோட மூளை என்ன வேலை செய்யுது, என்னென்ன விற்கிறீங்க டெய்லியும், மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, அந்த வியாபாரம் நீங்கள் பண்ணுறீங்களா, இந்த திங்கிங் மோகன், இதுதான் பொறுப்பு, விடாமுயற்சி பொறுப்பு.
அங்கே என்ன தேவைப்படும்? ஒரு மார்க்கெட்டுக்கு பேனா தேவைப்படும். என்ன தேவைப்படும்? பேனா தேவைப்படும். பேனா அதுபோக என்ன தேவைப்படும்? மார்க்கர் தேவைப்படும். அதுபோக என்ன தேவைப்படும்? வாட்டர் பாட்டில் தேவைப்படும். அதுபோக என்ன தேவைப்படும்? டாய்ஸ் தேவைப்படும். அதுபோக குழந்தைகளுக்கு ட்ரெஸ்ஸு, பெரியவங்களுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே. இது எப்படி வியாபாரம் பண்ணுறது? Catch clip, fancy item, clip, band, கம்மல், சின்ன சின்ன டப்பாக்கள், சின்ன சின்ன அழகான பொருட்கள், இதெல்லாம் ட்ராயிங் இது ப்ராஜெக்ட் பண்ணக்கூடியது எல்லாமே அவங்க அவங்க குழந்தைகளுக்கு வாங்கக்கூடிய ஒரு தருணம். நம்மளுக்கு முக்கியமான யோசனைகள் தோணி தினந்தோறும் அதை வாட்ச் பண்ணி அதை வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி தினந்தோறும் வெரைட்டி வெரைட்டியாக காலையில் மார்க்கெட் இருக்கா? நான் சென்னையில் கோயம்பேடு மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுற சொல்கிறேன், சரிங்களா? காலையில் மார்க்கெட்டு ஒரு 4:30 மணிக்கு போனோம்னா, 2:30 மணிலேருந்து 4:30 மணிக்கு போனோம்னா ஒரு 7:30 மணிக்குள்ளே ஏதோ ஒரு ப்ராடக்ட் என்ன மக்கள் விரும்புவாங்களோ அதை எடுத்துகிட்டு போய் ஒரு 3000 ரூபாய்க்கு அப்படியே கொண்டு போய் 5 கிலோமீட்டர் உள்ளே வந்து 2 கிலோமீட்டர் சுற்ற சுற்ற 5 கிலோமீட்டர் ஆயிரும். 5 கிலோமீட்டர் பாடுபட்டு உழைச்சி ஒரு இடத்துல ஓயா ஓடா தேஞ்சு உட்காருங்க. மறுபடியும் எந்திரிச்சு சுற்றுங்க. சுற்றிட்டு நான் சுற்றிருக்கிறேன் அந்த மாதிரி சுற்றி தினந்தோறும் அந்த பொருளை இன்றைக்கி விற்கிற பொருள் நாளைக்கு விற்கக்கூடாது, நாளைக்கு விற்கிற பொருள் நாளான்னைக்கு விற்கக்கூடாது, நாளான்னைக்கு விற்கிற பொருள் நான் அடுத்த நாள் விற்கக்கூடாது. புரியுதுங்களா? தினந்தோறும் ஒரு பொருள் மக்களுக்கு தேவை, மக்களுக்கு என்ன தேவையோ, மக்கள் என்ன கேட்குறாங்களோ அதை பிடிச்சி அதை விலாவரியாக தினந்தோறும் பொறுப்புடன் வேலை செய்யும்போது காலையில் டைம் கிடைக்கும்போது கொஞ்சம், சாயங்காலம் டைம் கிடைக்கும்போது கொஞ்சம், இந்த மாதிரி நீங்கள் வேலை செஞ்சுட்டே வந்தீங்கன்னா மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு பார்ட் டைமாக காலையில் சாயங்காலம் செஞ்சுட்டே இருக்கும்பொழுது இந்த பையன் பொறுப்பாக இருக்கிறான், நல்லா இருக்கிறான், விடாமுயற்சியாக பண்ணுறான், நல்ல மூளை அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் பொறுப்பு விடாமுயற்சி பொறுப்புக்கு நிறைய பேர் பொண்ணு கொடுக்கறதுக்கு முன் வருவாங்க. எனக்கு கோயம்பேடு மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா 50 பேத்துக்கு மேலே கேட்டுருக்குறாங்க. கல்யாணம் முடிஞ்சிருச்சா? நான் முடிச்சிட்டேன். முடிஞ்சு கடைசியில் கல்யாணம் முடிச்ச கடைசியிலேயே 50 பேத்துக்கு மேலே கேட்டிருப்பாங்க. தம்பி எந்த ஊர், நல்லா பொறுப்பாக இருக்கிறியே, என் சொந்தக்கார பிள்ளை இருக்குது, என்னோடய பொண்ணு இருக்குது, கட்டி கொடுக்கறதுக்கு முன் வரேன், நல்லா பொறுப்பாக இருக்கிற, அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அது நம்ம என்ன நம்ம கேட்குறதில்ல. ஏன்னா நம்ம நடந்துக்கிற விதம், நம்ம பேசுகிற விதம், பொறுமையாக பேசுகிறது, அன்பாக பேசுகிறது, அரவணைப்பாக பேசுகிறது. ஒரு ஒரு வியாபாரம் பண்ணுறோம் நம்ம ஒவ்வொருத்தையும் வியாபாரம் பண்ணுறது என்ன பண்ணுவாங்க, பேரம் பேசி விற்பாங்க. அந்த பேரம் பேசினா எனக்கு இது லாபம், எனக்கு 10 ரூபா லாபம் 20 ரூபா லாபங்கிறத விட நான் என்ன சொல்லுவேன்னா, லாபம் சொல்ல மாட்டேன். எனக்கு நீங்கள் 10 ரூபா குறைச்சி கொடு தம்பிப்பாங்க, 20 ரூபா குறைச்சி கொடும்பாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த 20 ரூபாய் நீங்கள் குறைச்சி கொடுக்குறீங்களா, ஒரு பொருளுக்கு அந்த 20 ரூபா தான் எனக்கு சம்பளம். நீங்கள் பிடிச்சிக்கிறனா பிடிச்சிக்குங்க அந்த சம்பளத்தை. நீங்கள் லாபமாக நினைக்காதீங்க. அந்த பொருளுக்கு எனக்கு 20 ரூபா தான் லாபம் கிடைக்கி. ஒரு பேக்கெட் பேனா 50 பீஸ் உள்ளது, சரிங்களா? அங்கே வந்துட்டு நம்ம ஹோல்சேலாக 60 ரூபாய்க்கு வாங்குவோம். நம்ம இங்கே 80 ரூபாய்க்கு நான் 80 ரூபாய்க்கு தான் தருவேன், சரிங்களா? மொத்தமாக கொடுத்தா 100 ரூபா, தனித்தனியாக பிரித்து விற்றா 100 ரூபா. ஒன்று 2 ரூபாய்க்கு விற்பேன். ஒரு சில பக்கம் 4 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க, நான் 1 2 ரூபாய்க்கு விற்பேன். ஒரு பேக்கெட்டுக்கு 20 ரூபா தான் லாபம். அவங்க கிட்ட சொல்லும்போது 10 ரூபாய்க்கு குறைச்சி கொடு தம்பி, இத்தனை வாங்குறேன்ல, 80 ரூபா சொல்கிற 10 ரூபா குறைச்சி கொடுங்கன்னா நான் சொல்லுவேன், நீங்கள் 10 ரூபா குறைக்கணும்னா குறைச்சிக்குங்க, எனக்கு அது லாபம் கிடையாது, எனக்கு அந்த 10 ரூபா தான் சம்பளம்னு சொல்லுவேன். லாபத்தை சம்பளமாக சொல்லுவேன் நான். அப்போ அதில் புரிதல் இருக்குது, அவங்களுக்கு ஒரு மனத்தன்மை இருக்குது, ஒரு பேசுகிற விதம் புரியும், ஒரு மரியாதையாக சொல்கிறான்னு புரியும். நான் கோயம்புத்தூர் இங்கேருந்து அங்கே போகும்பொழுது ஒரு ரெஸ்பான்ஸாக பேசுனால அவ்வளோ புரிதல் ஏற்படும் பொழுது ஒவ்வொருத்தங்களோட கனிவாக பேசுகிறது. உங்களுக்கு தேவைப்பட்டது சொல்லுங்கள், வாங்கி தரேன். உங்களுக்கு என்ன ரேட்டு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். எங்கே போனாலும் சொல்லுங்கள், வாங்கி தரேன். எங்கே அங்கே விற்கிறத விட நான் உங்களுக்கு 10 ரூபா 20 ரூபா கம்மியாக வாங்கி தரேன். டாய்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே ரிமோட் கார் 600 ரூபா விற்பாங்க. நான் வாங்குற இதை விட ஒரு 50 ரூபா 60 ரூபா வச்சு ஒன்று கொண்டு போய் விற்கும்போது அவங்க 10 பேர்த்துக்கு சொல்லுவாங்க. 50 ரூபா கிடைச்சா போதும், 10 பேர்த்துக்கு சொன்னால் 500 ரூபா கிடைக்குமில்ல, புரியுதுங்களா? இப்போ 450 ரூபா ஓட்டு வாங்குறோம்னா 450 ரூபா, ஒரு 350 ரூபா ஓட்டு வாங்குறோம்னா ஒரு 50 ரூபாயின்னு போட்டால் 3500 ரூபா, சரிங்களா? முதல்ல போட்டு வாங்கிட்டு வரோம். யாருமே எந்த வியாபாரியுமே அப்படி கம்மியாக விற்க மாட்டான், நான் விற்பேன். 3500 ரூபா ஓட்டு வாங்கினா 10 பேர் பிரித்து வாங்கினா 50 ரூபா 60 ரூபாங்கும் போது நம்மளுக்கு 600 ரூபா கிடச்சிரு. ஒரு இடத்துக்கு போனால் 10 பேர் விற்கும்போது 600 ரூபா கிடைக்கும். அது அப்படி மட்டும் போகாது, அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லும் பொழுது நம்மளுக்கு லாபம் கிடச்சிருக்கு. ஒரே மணி நேரத்தில் அந்த 500 ரூபா எடுத்துடலாம். அதில் லாபம் இருக்குது, பேர் இருக்குது, புகழ் இருக்குது, பொறுப்பு இருக்குது, விடாமுயற்சி இருக்குது, பொண்ணும் கிடைக்கும். விடாமுயற்சி, பொறுமை, பொறுப்பு, இதில் பொண்ணும் கிடைக்கும். இப்படியே நம்ம இது டாய்ஸ் மட்டும் இல்லை, இப்படி 4 பேர்த்துக்கிட்ட இப்படி அன்பாகவும் பண்பாகவும் பணிவாகவும் இந்த வியாபாரத்தை ஒரு தெளிவாகவும் சிந்தனையாகவும் விளக்கமாகவும் இந்த லாபத்தை வந்து சம்பளமாகவும் சொல்லும் பொழுது நீ அங்கே ஒரு பொறுப்பான ஆளாக இருக்கிற, மரியாதையான ஆளாக இருக்கிற, திறமையான ஆளாக இருக்கிற, அனுபவமான ஆளாக இருக்கிற, நிறைய பேர்த்த சம்பாதிக்கிற, நிறைய விஷயத்தை கற்றுக்குறோம், நிறைய பேர் நம்மளை வாட்ச் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஒன்றும் மேலே டபுள் டிகிரி படித்த பையன் ஒரு பையன் மூட்டை தூக்குறான் கோயம்பேடு மார்க்கெட்டில். ஏன்னா இப்போ நான் பார்த்தது இல்லை அவனை. ஏன்னா நான் போகும்போது ஒரு டைம் பேசினான், என்ன நல்லா இருக்கிறீங்களா தம்பி, உன்னை பார்த்தது இல்லைண்ணா, உங்களா எனக்கு தெரியும், நீங்கள் டெய்லி ஒன்று ஒன்று விற்பீங்கண்ணா, சூப்பர்ண்ணா, தலை வணங்குண்ணா, தலை வணங்குறண்ணா அப்படிங்குவான் அந்த பையன். சொல்லிக்கிறேன் நிறைய டைம். நம்மளை வந்து நிறைய பேர் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வீடியோ போடுறதும் அப்படி தான், வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, பார்க்கலின்னு மட்டும் நினைக்காதீங்க, பார்த்துருப்பாங்க. அது கவனமாக பார்ப்பாங்க, திறமையாக பார்ப்பாங்க, உங்களோட திறமையை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த டைமில் பெரிய வாய்ப்பு வரும்.
மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணால் அதான் சொன்னேன், பொண்ணும் கிடைக்கி, பொறுமையும் கிடைக்கி, திறமையும் கிடைக்கி, அனுபவம் கிடைக்கி, வாய்ப்பும் கிடைக்கி, படத்துக்கு வாய்ப்பும் கிடைக்கி, ஒரு ஸ்பீச்சுக்கும் உண்டானதாக இருக்குது. ஏன்னா நல்ல கருத்து போய் சேர்றது சிரமம், அது வெற்றி பெறும்போது வேறு லெவலில் இருக்குது. சரிங்களா? எதையும் யோசிக்காதீங்க, பொண்ணு கிடைக்குதுன்னு யோசிக்காதீங்க, எல்லாம் அமையும். பொறுப்பு முக்கியம், மைண்டு முக்கியம், நல்லா திங்கிங் ரொம்ப முக்கியம். நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.